நிலக்கோட்டை அருகே புதூர் கிராமத்தில் சாக்கடை நீர் தேக்கம், நோய் பரவும் அபாயம், எஸ்டிபிஐ பரபரப்பு குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை கோட்டூர் ஊராட்சிக்குட்பட்ட புதூர் கிராமத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது. இந்த கிராமத்தில் சாக்கடை நீர் செல்வதற்கு போதிய வழியில்லாமல் தேக்கம் அடைந்து பல வீடுகளில் வாசலில் தேங்கி கிடக்கிறது. இதனால் சிலர் நோய்வாய்ப்பட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் இம்ரான் என்பவரின் குடும்பமே சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக எஸ்டிபிஐ கட்சியின் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் தக்பீர் அலி கூறுகையில், கோட்டூர் ஊராட்சிக்குட்பட்ட புதூர் கிராமத்தில் அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லை. முக்கியமாக சாக்கடை நீர் செல்வதற்கும் வழியில்லாமல் வீடுகள் முன்பு தேங்கி நிற்பதால் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் என பலரும் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். தேங்கி கிடக்கும் கழிவுநீரால் ஊர் முழுவதும் துர்நாற்றம் வீசுகிறது. இது சம்பந்தமாக பலமுறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் பதில் இல்லை. புதூர் மக்கள் அரசும் அதிகாரிகளும் புறக்கணிக்கின்றனரோ என எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. மேலும் தினம்தோறும் குறைந்தது நான்கு முறையாவது கோட்டூர் ஊராட்சி செயலாளர் பாண்டியராஜ் இவ்வழியாகத்தான் சென்று வருகிறார். அவரும் இந்த பிரச்சனைகளை கண்டுகொள்வதில்லை. கோட்டூர் ஊராட்சிக்குட்பட்ட அனைத்து கிராமங்களிலும் துப்புரவு பணியாளர்கள் செல்கின்றனர். ஆனால் புதூருக்கு மட்டும் வருவதே இல்லை. மாவட்ட நிர்வாகமும் வட்டார வளர்ச்சி அதிகாரிகளும் இந்த ஊருக்கு முறையான சாக்கடை வசதிகளை செய்து தர வேண்டும். வாரத்திற்கு இரண்டு முறையாவது துப்புரவு பணியாளர்கள் வந்து சுத்தம் செய்து ஊர் மக்களை பாதுகாக்க வேண்டும். இல்லை என்றால் கிராம மக்களை ஒன்று திரட்டி நிலக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்று கூறினார். இந்நிகழ்வில் நிலக்கோட்டை நகர தலைவர் சபீன், கிளைத் தலைவர்கள் மாஷித், முபாரக், ஷஹீத், யாத் அலி, ஊர் பொதுமக்கள் உட்பட பலரும் பங்கேற்றனர்.
நிர்வாக நடவடிக்கை எடு. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, புதூர் மக்களை பாதுகாத்திடு, நோய் தொற்றில் இருந்து பாதுகாத்திடு. தூறு வாரு, தூறு வாரு, சுகாதாரமற்ற வாழ்வுக்காக எங்கள் பகுதியை பார்வையிட்டு தூர் வாரு, தூர் வாரு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஒருமையிலே வஞ்சிக்காதே, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, புதூர் மக்களை பாதுகாத்திடு. வேண்டாம், வேண்டாம், நோய் தொற்று வேண்டாம். அவ்வளவுதானா? ஊரு மக்களை பாதுகாத்திட போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடு. ரைட்டுங்களா? ஏய் கீழே நக்கு நக்கு ஊரா, நாத்தம் அடிக்குது, நாத்தம் அடிக்க அட்டை ஊரா, நாத்தம் அடிக்குதுல, ஆ மூக்க பிடிக்கிற நீ. இவங்கெல்லாம் ஸ்டூடெண்ட். இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் எப்படி அந்த நாத்ததுல சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா இருவேளை பள்ளியினுடைய மதரசா விழா, மதரசானுடைய பாடம் படிக்கிறதுக்காண்டி வருவாங்க. நிலக்கோட்டை தாலுகா கோட்டூர் கிராமத்துக்கு உட்பட்ட கே புதூரில் அடிப்படை வசதி இல்லாமல் மக்கள் எஸ்டிபிஐ கட்சியினுடைய நிர்வாகத்தை தொடர்பு கொண்டதின் அடிப்படையில் எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட செயலாளராகிய நான் இங்கே பார்வையிட்டதன் போது மிகுந்த ஒரு சுகாதாரத்தை சுகாதார கேடுடன் அடிப்படை வசதிகள் இல்லாமல், சாக்கடை கால்வாய் நீர் செல்ல வழி இல்லாமல் அடைப்பட்டு மிகுந்த ஒரு துர்நாற்றத்துடன் இந்த பகுதி காணப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் நூறு நாள் வேலை திட்டம் மற்றும் வாராந்திர அந்த பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் வந்து சுத்தப்படுத்தக்கூடிய திட்டங்கள் இது எதுவுமே இங்கே நடைமுறைப்படுத்தப்படவில்லை. காரணம், இது பலமுறை நாங்கள் வந்து அதிகாரிகள் தொடர்பு கொண்டு கேட்டிருக்கோம். இது வந்து அவங்க சீர் செய்கிறதாக உறுதியளித்தாங்க. ஆனால் இது வரைக்கும் அது வந்து கிடப்பில் தான் போடப்பட்டிருக்கு. எனவே இது போன்ற ஒரு அடிப்படை வசதியெல்லாம் நாங்கள் வந்து பலமுறை கோரிக்கை வச்சதன் அந்த கோரிக்கையை ஏற்று போர்க்கால அடிப்படையில் இந்த ஊர் மக்களை நோய் தொற்றிலிருந்து பாதுகாத்திட வேண்டும் என்று இந்த செய்தியாளரின் சந்திப்பின் வாயிலாக கோரிக்கை விடுக்கின்றேன்.
கிராமம். அதில் நான் சாக்கடை தண்ணி நெம்பி எல்லா கச்சரும் குருநாத்தம் அடித்து வெளியே வந்து கிடக்குது. வாசல் பக்கம் இந்த பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு உள்ள வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு டைஃபாய்டு மாதிரி வவுத்தாலம் பேதி போய் ஜிஎஸ்டி ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இங்கே பிள்ளைகளுக்கு சாயங்காலம் ஆனாக்கா ஏழு மணி ஆனாக்கா இல்லை கொசுக்கடி தாங்க முடியாமல் காய்ச்சல் விட்டு விட்டு வருது. நம்மளுக்கு நிம்மதியாக சாப்பிட முடியல இந்த நாத்தத்தை. நீங்கள் இருக்கிறவங்க நடவடிக்கை எடுத்து நம்மளுக்கு நல்லது பண்ணி கொடுங்க. நம்ம இல்லாட்டி நம்ம போராடுவோம். இது எல்லாம் வாசல்லாம் வந்து பெருகுது. இந்த ம இந்த கொசு நாத்தம் தாங்க முடியல, கொசுக்கடி பொறுக்க முடியல நம்மளுக்கு.
துர்நாற்றம்
குரு நாத்தம் கொசுக்கடி அப்படியே குத்துது, சாப்பிட முடியல பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்குலாம். அது அந்த எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு இதாகுது. ஆஸ்பத்திரியில் போய் போய் ஊசி போட்டு வரோம். ஒன்று காய்ச்சல் நடு சாயங்காலம் ஆனால் காய்ச்சல் ஏழு மணி வந்துட்டா காய்ச்சல் வருது. அங்கே போனாக்கா கொசுக்கடி இது உங்களுக்கு டைஃபாய்டு மலேரியா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
காரணம் என்ன?
பார்த்தாக்கா காரணம் இந்த சாக்கடையுடைய குருநாத்தத்தை வந்து நம்மளுக்கு எஃபெக்ட் ஆகுது. அது நீங்கள் நல்லபடியாக நடவடிக்கை எடுத்து நம்மளுக்கு சுத்தப்படுத்தி கொடுக்கணும்.